Hey hi guys, இன்னைக்கு நான் ஒரு வேற லெவல் படம் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு செம்ம படம்டா, இதை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே இங்கே ஓடி வந்துட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி லைனை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. வேற லெவலுக்கான ஒரு சஸ்பென்ஸோட இந்த படம் போக போகுது. அப்படி முடியும் போது பண்ணுவீங்க, கமெண்ட்ல நிறைய கமெண்ட் பண்ணுவீங்க, சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஒன்லைனை நான் உங்களுக்கு சொல்ல போகிறதே கிடையாது. ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லர் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு க்ளூவுமே இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் கண்டினியூ பண்ண போறீங்க. உங்களை மிரள வைக்க போற ஒரு கதை இருக்கக்கூடிய ஒரு படம். அப்படிப்பட்ட படத்துடைய பேர் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆன life changer. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கதைக்குள்ள போயிடலாம். படத்துடைய ஓப்பனிங் சீன்ல ஒரு பெட்ல ரெண்டு பெண்கள் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா அதுல ஒரு பொண்ணுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சதஞ்சு போய் அழுகுன நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணா மீதி வந்து நார்மலா இருந்தா தெரியுமா ஒரு பொண்ணு, அவ சிங்கில போட்டு ஏதோ ஒன்று அறுத்துட்டு இருக்கா, குத்திட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துல வெட்ட வெளியா இருக்குது. அந்த இடத்துல வந்து அந்த சதஞ்ச உடல்னு சொன்ன தெரியுமா, அந்த உடலை போட்டு கொளுத்திட்டு இருக்கா. அதுக்கப்புறமா எரிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய எலும்புகளை கொண்டு போயிட்டு பக்கத்துல ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது, அதுல ஒரு பள்ளத்துல போடுறா. இவ தான் நம்ம படத்துடைய ஹீரோ. இவ தான் நம்ம படத்துடைய ஹீரோ. புரியல? இன்னும் கொஞ்ச நேரத்தில் புரிஞ்சுப்பீங்க. ஸோ இப்போ ஒரு பணத்தை எரிச்சா தெரியுமா, அது வேற யாரும் கிடையாது, இவளையே தான் எரிச்சா. இப்பவும் புரியல. ஸோ நம்ம படத்துடைய ஹீரோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே. ட்ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடு விட்டு கூடு பாயிர சக்தி இருக்குது. அதாவது அவரால் ஒருத்தங்களை வித்தியாசமான முறையில் தொடர்றது மூலியமா அவங்களுடைய உருவமாக மாறிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடல் வந்து அழுகி போயிடும். ஸோ அப்படிதான் முதல் சீன்ல ஒரு பொண்ணை போட்டு தள்ளிட்டு அந்த பொண்ணா ஒரு மாதிரி அந்த பொணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் பண்ணிடுவாரு. இப்போ இந்த பொண்ணுடைய உடல்ல இருக்கார் இல்லையா, இந்த உடலுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எமிலி. ஸோ இப்போ எமிலியா மாறியாச்சு. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து எமிலியோட ஃபோன் எடுத்துக்கிட்டு என் பேர் எமிலி அப்படின்னு சொல்லிட்டு எமிலி மாதிரி குரல்லையே வந்து பேசி பழகி பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா எமிலியோட வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ இதுதான் அவருடைய வேலையே. ஸோ நேராக உள்ளே போறாரு, வீட்டுக்கு போறாரு. போய் பார்த்த உடனே கையில் கஞ்சா கிடைக்குது. அவ்வளோதான், உட்காந்துக்கின்னு என்னதான் இவர் வந்து எமிலி உடலில் இருந்தாலும் இவர் ஒரு ஆம்பளை தானே, இவருக்குனே உண்டான ஒரு திமுரோட உட்காந்துன்னு தம்மச்சுன்னு இருக்காரு. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வர்றாரு. வந்துட்டு எமிலி எங்கே போயிருந்த, என்ன தான் நினச்சிட்டு இருக்க, நீ காணாம போய் மூணு நாள் ஆகுது அப்படின்னு கண்ணா பின்னான்னு கத்திட்டே இருக்கும்போது, ஆட யாரா இவன், அதான் வந்துட்டேன்ல, இப்போ என்ன உனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஹாஷாக பேசுறாரு. நீ சரியில்லை, இதெல்லாம் நான் முதல்ல போலீஸ்க்கு கால் பண்ணுறேன், ஆல்ரெடி நீ தொலைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், நீ வந்தால் கால் பண்ண சொன்னாங்க அப்படின்னு உடனே ஐயோ இவன் வேறு போலீஸ்க்கு கால் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க நீங்கள் இதுக்கெல்லாம் போலீஸை கூப்பிடலாமா, நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நெருங்கலான்னு போறாரு. ஆனால் அந்த ஆள் கையை தட்டி விட்டுட்டு இல்லை சரியில்லை, ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்க்குறாப்புல அங்கே வந்து இந்த ஒயின் பாட்டில் ஓப்பனர் இருக்குது, எத்து கழுத்துலேயே சொருவி காலி பண்ணிடுறாப்புல. அதுக்கப்புறம் வழக்கம் போல இவருக்கு தான் கை வந்த கலையாச்சே, எப்படி பாடியெல்லாம் டிஸ்போஸ் பண்ணுவாரோ அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் கட்டி வச்சிடறாரு. இதை எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை பண்ணிக்கிட்டே இருக்கும் போது தான் இப்போ நமக்கே கதையில ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. அப்படியே இடுப்புல பாக்குறாங்க, ஏதோ ஒரு புண்ணு மாதிரி இருக்குது. ஷோல்டர்ல பாக்குறாங்க, ஏகப்பட்ட அழுகுன மாதிரி இருக்கு ஸ்கின். என்னன்னா இந்த படத்துடைய ஹீரோக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கூடு விட்டு கூடு பாயிறாரு இல்லையா, அது ரொம்ப நாளைக்கெல்லாம் நிலைக்காது. மேக்சிமம் ஒரு வாரம், இல்லைனா வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு நாள். ஸோ இப்போ அதுதான் நடக்குது. எமிலியோட உடல் வந்து அழுக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கணக்குப்படி எமிலி தான் இறந்து போயிட்டாங்களே, இவருடைய ஆத்மா தானே இதுக்குள்ள வந்துருக்குது அப்படின்னா பாடி அழுக ஆரம்பிச்சிடும் இல்லையா. ஸோ சீக்கிரமாவே அழுக ஆரம்பிச்சிடுது. இந்த மாதிரி அழுகும் போது என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் இல்லைனா ட்ரக்ஸ் கொக்கைன்லாம் எடுத்துக்கிட்டா அதை கொஞ்ச நேரத்துக்கு தக்க வச்சுக்க முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இவரோட உடம்பு வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுனே தெரியல. ஃப்ரிட்ஜை திறந்து ஏதாவது மருந்து கிருந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. எந்த மருந்துமே கிடையாது. இப்போ என்னடா பண்றது, ச்சே இதுவும் அழுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேட்குது. சரின்னு சொல்லிட்டு டோரை போய் ஓப்பன் பண்ணா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறந்து போன ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தார் இல்லையா, போலீஸ்க்கு நான் கால் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காரு. ஹாய் மேடம், என் பேர் ரோஸ், வந்துட்டீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது நம்மால் கையை பார்க்குறாப்புல நம்ம எமிலி பாடியில வந்து லைட்டாக சதஞ்சு போயிருக்குது, இதை கண்டுபிடிச்சிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது போலீஸ் வந்து கொஞ்சம் உள்ள வரலாமா, கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்ல, வாண்டடா வந்து ஆடு மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வேணுமா போலீஸ்கார் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட நெருங்குறாங்க. நம்ம போலீஸ்காருக்கு வந்து ஆஹா அச்சுதரா லக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறார் போல இருக்குது. ஆனா அப்படி ரெண்டு கையை பிடிச்சி ஹோல்ட் பண்ணணும். இப்போ அந்த போலீஸ்காரருக்கு வந்து ஷாக் அடிச்ச மாதிரி ஆகுது, உடம்பெல்லாம் உதற ஆரம்பிக்குது. இப்போ காட்டுறாங்க பாருங்க, முகத்துக்குள்ள ஏதோ குழஞ்சு போயிருக்க மாதிரி இருக்குது. இப்போ அப்படியே அந்த போலீஸ்காரர் ஏஞ்சி நின்றுட்டு இருக்காரு. ஆக்சுவலி போலீஸ்காரர் ஏஞ்சி நின்றுட்டு இல்ல, நம்ம படத்துடைய ஹீரோ தான். அவருடைய உடம்புக்கு வந்து கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டாரு. ஸோ அதனால அந்த போலீஸ்காரோட உடல் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அழுகி போய் ஒரு மாதிரி கல்லு மாதிரி ஆகி ஒரு ஓரமாக கிடக்குறத நமக்கு காட்டுறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துலயே அந்த வீட்டில் இருக்கிற சுத்தி எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடிச்சு உடச்சி தூள் தூளாக்கி ஒரு பேக்ல போட்டுக்கிட்டு அப்படியே நம்ம ஹீரோ வந்து வெளியில கொண்டு வராரு. அப்படி வெளில கொண்டு வரும்போது எமிலியா இருக்கும்போது பீட்சா ஆர்டர் பண்ணிருப்பார் போல இருக்குது. அந்த பீட்சாவை இவரும் வாங்கிக்கிறாரு. சார் காசு சார் காசு அப்படின்னு சொல்லிக்கிட்டே, சார் உங்க வீடு பத்திக்கிட்டே இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான் அவன். இவர் பாட்டுன்னு வந்து போலீஸ்கார்ல ஏறி அங்கிருந்து வந்துடுறாரு. அவர் வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஸோ இவருக்கு வந்து இது ஒரு வரம் கிடையாது, இது ஒரு சாபம் தான். ஸோ இப்போ நம்ம கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி உடம்பு வந்து சேஞ்ச் பண்ணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா கூட அது இவர் அஃபெக்ட் பண்ணுமா. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இவர் வாழக்கூடிய காலம் வந்து ரொம்ப சுருங்கிடுமா. இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது இந்த உடம்புக்குள்ள வந்து. இதுக்குள்ள இப்போ இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும், நான் ஒன்று ட்ரக்ஸ் எடுக்கணும், இல்லைன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் ஏதாவது சாப்பிடணும். ஸோ ட்ரக்ஸ் எடுக்கணுன்றதுக்காக ஒரு முட்டு சந்துக்கு போறாரு. அங்கதான் வந்து மூளைக்கு மூளை வந்து கஞ்சாச்சின்னு இருப்பானுங்களே. ஸோ இவர் போய் இறங்கணும்னு எல்லாரும் பயந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஒருத்த மட்டும் மாட்டிக்கிறான். சார் சார் விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன் பாக்கெட்டுக்குள்ள கை விட்டு முதல்ல ட்ரக்கை மட்டும் தான் எடுக்கிறாரு. ஸோ அதுதான் இப்போதைக்கு அவருக்கு தேவை. ஸோ அதை யூஸ் பண்றாரு. அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பாடி ஸ்டேபிள் ஆகுது. இப்படி ஆன உடனே பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி ஒரு பார்க்கு வந்து சேர்றாரு. இவர் வழக்கமா வர பார் இது. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடம்புல இறங்கி வராரு. ஆனா வந்த உடனே அங்க ஒரு மேக்ஸ்ன்ற ஒரு நாய் இருக்குது. அதுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது இந்த உடம்புக்குள்ள இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு. ஸோ வால்லாம் ஆடிட்டு இருக்க, ஏ மேக்ஸ் எப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள வராரு. உள்ள வந்து யாரையோ தேடுறாரு. இவர் வழக்கமா வரவர் தான். இவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து உடம்ப மாத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா இங்க வழக்கமா வந்து யாரோ ஒருத்தரை தேடிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஒரு ஓரமா வந்து நம்ம படத்துடைய ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க பேர் ஜூலி. அவர் ஜூலி எப்பவுமே சைட் அடிக்கிறதுக்காக மட்டும்தான் இங்க வருவாரு. ஸோ அப்படியே போய் பக்கத்தில் உட்காராரு. இப்போ நார்மலாக ஒரு புது ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. ஹை மேடம், என்ன தனியாக வந்திருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது நான் ஆர்டர் பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இது கொடுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு காக்டெயில சொல்லும் போது அவங்க பார்க்குறாங்க ஆச்சரியமா, எப்படிங்க இதுதாங்க நான் டெய்லி குடிச்சிட்டு இருக்கேன், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அது வந்து நான் ஒரு போலீஸ்காரன்ல அதனால தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஜூலினா நம்ம ஹீரோக்கு வந்து ரொம்பவும் பிடிக்கும். இதே மாதிரி பேசி பேசி இவர் இது வந்து முதல் டைம் கிடையாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தடவை வந்து பல உருவங்களில் பேசியிருக்காரு போல இருக்குது. ஸோ அப்படியே பயங்கரமாக க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சு அப்படியே வெளில கூட்டின்னு போயிடுறாரு, கொஞ்சம் நெருக்கமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஒர்க் அவுட் ஆயிடுது. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கும்போது திடீர்னு வயிற்று பூச்சின்னு கத்துறாரு நம்ம ஹீரோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் உள்ள வந்து ரொம்ப மோசமாக ஹர்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு, இவரையும் ஹர்ட் பண்ணுறது. உடனே வந்து அவங்க எல்லாம் ஐயோ என்னாச்சு வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல இங்கேருந்து ஓடு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்க என்னாச்சு அப்படின்னு கேட்க முதல்ல இங்கேருந்து ஓடுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி நம்ம ஹீரோயினை ஓட வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி அப்படியே ரோட்ல நடந்துட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ உடனே வந்து உருவம் மாறி ஆகணும், என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு, ஒண்ணுமே முடியல, ரோட்ல ஒருத்தன் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கார்ல ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இவர் தான் நம்ம ஆள் இப்போ போலீஸ் ஆச்சு, பேட்சையும் கண்ணையும் காமிச்சு அந்த கண்ணாடி ஓப்பன் பண்ண சொல்றாரு. உடனே ஓப்பன் பண்ணி சார் இங்க பாருங்க என்ன பிரச்சனை, நாங்கள் ஃபேமிலி தான், இவங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், நாங்கள் பேசிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது கண்ணை காமிச்சு நீ கிளம்பு இங்கேருந்து முதல்ல ஓடு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை சொல்ல, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போய் ஓடி போயிட, ஏய் நீ தள்ளி உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாம். இப்போ சாம் வந்து சார் என்ன சார் பண்றீங்க, என்னத்துக்கு நான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டே இருக்கும்போது இப்போ அப்படியே காருக்கு வெளியில காட்டுறாங்க. அந்த காரே அப்படியே அதிர ஆரம்பிக்குது. ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படின்றது தெரியும். இப்போ நம்ம ஆள் சாமா மாறிட்டாரு. ஸோ வழக்கம் போல அந்த பாடியை டிஸ்போஸ் பண்றாரு. அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது இவருக்கு ஒரு கால் வருது. என்னன்னு பார்த்தா மேரின்னு ஒருத்தங்க கால் பண்றாங்க. என்னன்னா இவர் கல்யாணமான ஒரு குடும்பஸ்தன், ஒய்ஃப் கால் பண்றாங்க, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வெளியில வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு இவர் கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறாரு. உள்ள போன உடனே பாத்தீங்கன்னா அவங்க மனைவி இந்த ஃபேமிலியில ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்க போல ஒரு மாதிரி முறைச்சு பாக்குறாங்க. இவரு நேரா வந்து பெட்ரூம்ல ஹாயா படுத்து தூங்கிடுறாரு சரக்கு அடிச்சுட்டு. ஆக்சுவலி இவருக்கு ஒரு சந்தோஷம், ஏன்னா இந்த பாடி கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கலாம் இந்த பாடி அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறாப்புல அப்படியே தூங்கிட்டே இருக்காரு. இப்ப காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்ப இவர் என்ன பண்ணுவார், இவர் தான் நம்மாலாச்சே ஏச்சேப்பா அப்படின்ற மாதிரி பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. குழந்தை ஒன்று அழுதுகிட்டு ஓடிட்டு அப்பா என்ன தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தான் நம்ம ஆளுக்கு புரியுது, ஐயோ நம்ம இவன் உடம்புல இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வராரு. வந்து பார்த்தா குழந்தைங்க வந்து ஒரு தடவை கூட நீங்கள் குழந்தைங்க கூட பிரேக்ஃபாஸ்ட்டை மிஸ் பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வெளில வந்துடுறாரு. எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு டென்டிஸ்ட் டாக்டரு. ஸோ வந்து அந்த கிளினிக் வராரு. கிளினிக் வரும்போதே வந்து ரிசப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நிற்கிறாங்க. அந்த பொண்ணு கூட தான் நேற்று நைட்டு கடலை போட்டுட்டு இருந்தாரு. இப்போ அந்த பொண்ணு நேற்று நைட்டு பேசினதுலாம் இவருக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது ஒரு உருவத்துக்குள்ளே போகும்போது சில ஃபிளாஷஸ்லாம் அவருக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஓஹோ இவர் வந்து சைடில் ஓட்டிட்டு இருக்காரு போல இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்ல, சார் நிறைய பேஷண்ட் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தியாச்சு, இந்த மாதிரி எத்தனை உடம்புக்குள்ளே போயிருப்பாரு. இப்போ நேராக உள்ள போறாரு, ஒரு பையன் உட்காந்துட்டு இருக்கான் பேஷண்ட்டு, தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு மூக்கில் அப்படியே மயக்க மருந்து கொடுக்குறாரு. அவன் அப்படியே தூங்கி ஏஞ்ச உடனே அவங்க அம்மா கிட்ட வந்து எல்லாம் சரியாயிடுச்சுமா வீட்டுக்கு கூட்டின்னு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆள் வந்து இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்காரு, எந்தவா இருக்காரு, ஏன்னா பாடி ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் தேட்டருக்கு போயிட்டு கை கொட்டி சிரிச்சு படத்தை பார்க்குறாரு. இவருக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றது தான் ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்காரு. ஸோ அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து நம்ம ஜூலியை பார்க்குறாரு, அதாவது ஹீரோயினை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவங்க ஒரு கேப்ல ஏறி போகிறாங்க. இன்னொரு ஒரு கேப்ல ஏறி உட்காந்துன்னு போமா போமா அந்த கேபை ஃபாலோ பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த டிரைவர் ஒரு பொண்ணு திரும்பி பார்க்குறா. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, இதனடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் என்ன நினச்சேன் அந்த படம் பார்க்கும்போது ஆஹா நம்ம ஆள் உருமாற போறாரு அப்படின்னு நினச்சா இல்லை பிரச்சனைலாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணால் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு நிம்மதியாக. அப்போ அவங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை பார்க்குறாரு, சாமுடைய குடும்ப ஃபோட்டோவை. அப்படி பார்க்கும்போது இவருக்கு இவருடைய குடும்பங்கள்லாம் ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாமல் இவருக்குன்னு சொல்லிட்டு சில ஓன் எமோஷன்ஸ்லாம் இருக்குது. கோவம், ஒரு மாதிரியான உருவம் விட்டு உருவம் மாறிட்டே இருக்கார் இல்லையா? ஸோ அவருடைய மைண்ட் ஸ்டேபிளாகவே இருக்காது. இப்போ டைனிங் டேபிள் உட்காந்துட்டே இருக்கும்போது இந்த குழந்தைங்களாம் வந்து நய நயன்னு கத்திட்டு இருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த சின்ன பொண்ணு பேசிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. உள்ளுக்குள்ள ஒரு கோவம் வருது. அப்படியே அந்த குழந்தைய பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க கத்தியை பார்க்குறாப்புல, ஐயோ ஏதோ ஒன்று நடக்க போது போல இருக்கே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது அங்கேருந்து ஏஞ்சி என்ன பண்ணுறான்னா, எனக்கு நைட்டு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பப்புக்கு வந்துடுறாரு நம்ம ஹீரோயினை சைட் அடிக்கிறதுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஹீரோயின் இன்னும் வரல. அப்போ ஹீரோயின் வந்து வழக்கமாக உட்கார இடத்துல வந்து உட்காடுறாங்க. சார் நீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தா இவர் டென்டிஸ்டில் எனக்கு உங்களுக்கு தெரியும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க உங்கள் கிளினிக்லாம் வந்து க்ளீன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்போ அவர் நைஸாக கேட்குறாரு, உங்களையும் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போடலான்னு பார்த்தா இன்னைக்கு கொஞ்சம் போதையில் இருக்காங்க நம்ம ஹீரோயின். அதனால வந்து அவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் உளர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க வாழ்க்கையில் ரொம்ப தனிமையாக இருக்காங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி அவங்க தனிமையாக இருந்தது கிடையாது. இவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்குது. மூணு வயசுல ஒரு பொண்ணு, ஒரு அழகான ஹஸ்பண்டு, ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல தன்னுடைய மூணு வயசு பையனை வந்து அவங்க இழந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில டிப்ரெஷன் ஆரம்பிச்சிருக்குது. ஸோ வாழ்க்கையில ஒரு ஈடுபாடு இல்லை, ரொம்ப கஷ்டத்துல இருந்திருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்தா அவங்க ஹஸ்பண்டும் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டு ஒரு ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்ததே இல்லையா அவங்க ஹஸ்பண்ட். அந்த அளவுக்கு லவ்வபுளாக இருந்துட்டு ஒரு நாள் நைட் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் விட்டுட்டு போயிட்டு இருக்காரு, டாடா பாய் பாய் சொல்லிட்டு. ஸோ இதுதான் இவங்க டிப்ரெஷன் காரணம். ஸோ டெய்லி வந்து இங்கே சரக்கு அடிக்கிறாங்க, தனிமையில் இருக்காங்க. நம்மளால அப்படியே அரவணைச்சுக்கணும்னு தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ அந்த டாக்டர்ன்ற உடம்புக்குள்ள இருக்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியாமல் யோசிச்சுட்டே இருக்கும்போது இப்போ திடீர்னு சுருக்குன்னு கழுத்து வலிக்குது. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெஸ்ட் ரூமில் போய் பார்க்குறாரு. பார்த்தா இந்த உடலும் வந்து பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு மோட்டலை பார்த்து அந்த இடத்துல நைட்டு ஸ்டேவை போட்டுறாரு. போட்டுட்டு பார்க்குறாரு, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே யோசிச்சுட்டு இருக்கும் போது அப்படியே நம்மால் தூங்கிறாப்புல. இப்போ தூங்கிட்டு திடீர்னு மூச்சு பார்க்குறாரு. பார்த்தா ஒரு பக்கம் உடம்பே வந்து சதிஞ்சு போயிருக்குது. இப்போ வெளியிலயும் போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக யோசிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு சடனாக வந்து இவருக்கு வந்து அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து ஞாபகத்துக்கு வருது. உடனே கால் பண்ணுறாரு, இந்த மாதிரி பொண்ணு ஒரு ஹெல்ப்புமா, நீ வந்தாகணும் நான் சொல்கிற அட்ரஸ்க்கு அப்படின்னு சொல்லும்போது, சார் அதெல்லாம் முடியாது, நான் என் பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை இல்லைம்மா நீ நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப எமர்ஜென்சி, என் பொண்டாட்டி என்ன ஆச்சு தொத்திட்டாமா வெளியில், எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது மாமா, இந்த மோட்டலுக்கு மாமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வரா. என்ன பண்ணுறது, உயர் அதிகாரிகள் இந்த மாதிரிலாம் சொல்லும் போது ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். ஸோ வந்துடுறான். அந்த மோட்டலுக்கு வந்துட்டு கதவுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, சார் இங்கே பாருங்க, ராத்திரி பன்னெண்டரை மணி ஆகுது, நான் உள்ளே வருவேன், ஆனால் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணுற மாதிரி என்கிட்ட தப்பாக நடந்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவ்வளோதான் சார் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏம்மா அதெல்லாம் இல்லைம்மா கொஞ்சம் உள்ளவாமா அப்படின்ற மாதிரி ஒரு குரல் கேட்டு இந்த பொண்ணு உள்ளே போகிறா. உள்ளே போய் பார்த்தா ஒரு பெணம் மாதிரி படுத்து போய் கிடக்குது. இதை பார்த்துட்டு அவள் அப்படியே பயப்படுறா. அடுத்த சீன் கட் பண்ணா அவள் பெட்டில் உட்காந்துட்டு இருக்கா, பின்னாடி அந்த பொணம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம ஹீரோ இந்த உடலுக்கு வந்துட்டாரு. இதுல பாய் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வேற கால் மேல காலா வந்துட்டு இருக்குது. இந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து டக்குன்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காலெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு வழக்கம் போல இந்த பாடி எடுத்துட்டு போயிட்டு உடச்சி அதை எரிக்கிறாங்க. எரிச்சதுக்கு அப்புறம் சில எலும்புகள்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ பக்கத்துலேயே வந்து அந்த ஷெட்டு மாதிரி இருக்கும். அதில் போயிட்டு ஒரு பள்ளத்தில் போட்டுட்டே இருக்கும்போது இப்போதான் எதிர்பாராத விதமாக ஒரு ட்விஸ்ட் ஏற்படுது. என்னன்னா அந்த பக்கம் யாரோ ஒருத்தவங்க உள்ள யார் இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு குரல் வந்தோன்னே இவங்களுக்கு பயம் வந்துடுது. ஸோ இவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஓடி வந்து காரில் ஏறி தப்பிச்சு போகும்போது அந்த இடத்துல ஒரு லேடி வந்து இங்கேருந்து இந்த பொண்ணு தப்பிச்சு போகிறத பார்த்துடுறாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன, வேலை முடிஞ்சிச்சு, தப்பிச்சாச்சு. நேராக அவங்க வீட்டுக்கு வராங்க. ஒரு அழகான ட்ரெஸ் ஒன்று எடுக்கிறாங்க. ஏன்னா இவர் கொஞ்சம் மூட்லேயே இருக்காரு போல இருக்குது நம்ம ஹீரோயின் மேலே. உடனே அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பாருக்கு போகிறாங்க. ஸோ பாருக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கும்போது ஹீரோயின் பக்கத்தில் போய் உட்காராங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார் கலாச்சாரம்னால அப்படி தானே, யாருன்னே தெரியாது, பக்கத்தில் வந்து உட்காந்து குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் மாறி மாறி ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த பாரை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம புதுசாக உடம்பு மாறி இருக்கார்ல நம்ம ஹீரோ, அவர் என்ன வாய் விட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து இந்த பார் எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆள் வாயை விட்ட உடனே நம்ம ஹீரோயின் வந்து என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதா, உன்னை பார்க்கறதுக்கு இருபது வயசு மாதிரி தானே இருக்கிற, நீ என்ன எழுபதை பற்றிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் பழமைகள்லாம் புரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறதுனா பிடிக்கும், அதனால அப்படி சொல்லிட்டாமா அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் சொல்லி சமாளிச்சிட்டு இருக்க. அப்போ திடீர்னு குறுக்கல இந்த கௌஷிக் வருவானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஜொல்லு பார்ட்டி வரான். வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட வழியில, அதுக்கு பதிலாக நம்ம ஹீரோ கிட்ட வழிஞ்சிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு சரி சரி உனக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான் போல இருக்கு, நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கழண்டுக்கிறாங்க. ஐயோ போயிட்டாலே இந்த வெள்ளக்கரடி குறுக்கில் வந்துட்டானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடுப்புல உட்காந்துட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ இவன் பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு ஜொல்லா ஊத்திட்டு இருக்கான். ஆனா நம்ம ஹீரோவா செம்ம கடுப்புல இருக்கும் போது அப்படியே பாக்குறாரு. நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சுத்தி முத்தி நடந்துட்டு அந்த இடத்துல நல்லா வந்து டாப் நாட்லாம் போட்டுக்கிட்டு நல்லா தாடிலாம் வச்சுக்கிட்டு ஒரு கொஞ்சம் வயசான ஒரு மாதிரி இருக்காரு. அவங்க மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு போல இருக்குது நம்ம ஹீரோயினுக்கு. உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுவா நம்ம ஹீரோக்கு வயிறா எரியுது. ஐயோ நான் உசார் பண்ணணும்னு நினைச்சேன், இவன் வந்து கெடுத்து விட்டானே அப்படின்ற மாதிரி செம்ம காண்டில் உட்காந்துட்டே இருக்கும்போது அப்ப அந்த பார்ல வந்து பாத்தீங்கன்னா டிவியில நியூஸ் போயிட்டு இருக்குது. அந்த நியூஸ்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மர்ம கொலைகள் நடந்திருக்குது. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கில்லரை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்து ஏகப்பட்ட எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஒரு மோசமான கொலைகாரி வந்து இந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியா அந்த லேடி பார்த்தது இந்த பொண்ணு உருவத்துல இருக்க நம்ம ஹீரோ தானே. ஸோ அதனால ஸ்கெட்சிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்கெட்சிங் வந்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல போடணும்னு நம்மால் பயந்துராப்புல, ஐயோ நம்மளை புடிச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வளைஞ்சிட்டு இருக்கான்ல அவனை பார்த்து சரி உனக்கு வீடு இருக்குதா நாங்கள் கூட்டின்னு போறியான்னும் போது ஓ தாராளமாக கூட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிடறாப்புல நம்ம ஹீரோ. அவனா போன உடனே என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா பாஞ்சிடறான். நம்ம ஹீரோ ரியாக்ஷன் வேற, அட சண்டாலா நான் பொண்ணா இருந்தா தாண்டா உன் என்ன ஈடரும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு செம்ம காண்டில் நம்மாலே ஒரு சைக்கோ. அவ்வளவுதான் செம்மடி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்ன பண்றான்னா கத்தி எடுத்து போட்டு தள்ளலான்னு பார்த்தா அவன் பயந்து வெளியில ஓடி வந்துருவானா. அவ்வளவுதான் வெளியில அந்த பிளாட்டுக்கு வெளியிலேயே வச்சு வந்து பாத்தீங்கன்னா காரிடோர்லயே வச்சு கொன்னு இருக்கிற கோவத்தெல்லாம் காட்டிட்டு உள்ள வந்து வேக வேகமா புதுசா ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அப்படி வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனர் பொழுது, ஏமா பொண்ணு கொலை நடந்திருக்குமா, வெளியில போகாத, போலீஸுக்கு நான் கால் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அட கொலை பண்ணதே இவதாமா அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கும். நேராக வெளியில வராங்க பேக் எடுத்துக்கிட்டு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா போலீஸ் இருக்காங்க. ஆஹா போலீஸ்க்கு டவுட்டே வரக்கூடாது, நம்ம எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமா நடக்க ஆரம்பிக்கும் போது பொண்ணு நில்லு அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்றாங்க பாருங்க. அவ்வளவுதான் எடுக்கிறாங்க ஒரு ஓட்டம். போலீஸ் துரத்திக்கிட்டு வருது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து அமைதியா படுத்துடுறாங்க. ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஏன்னா என்னடா இது வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ப்ராப்பராக எதுவுமே அமைய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் கால் பண்ண இவங்க அட்ரஸ் கொடுக்குறாங்க. முதல்ல இந்த இடத்துக்கு வந்து என்ன பிக்கப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காலைல எழுந்துச்சா அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்திருக்கான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசலாம், அவன் செம கோவத்தில் இருக்கான். அது காரணம் என்னன்னா இந்த பொண்ணு கொலைகாரின்னு சொல்லிட்டு இவனை வந்து பிடிச்சிட்டாங்களாம் போலீஸ். அதனால என்ன சொல்றான்னா ஒழுங்கு மரியாதை என் கூட வா, உன்னை வந்து நான் ஸ்டேஷன்ல பிடிச்சி கொடுக்கணும், என்ன அரெஸ்ட் பண்ணதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு ஒன்றும். இப்போ யோசிச்சு பார்க்குறாங்க இவங்க, இவன் உடம்புல போனாலும் பிரச்சனை தானே, போலீஸ் பிரச்சனை தானே ஆகும். ஸோ அவனை அடிச்சு போட்டு அங்கேருந்து தப்பிக்கிறாங்க. அங்கேருந்து தப்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக்கு மாதிரி இருக்குது, அதில் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து தேடிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போன உடனே இப்போ பயங்கர கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்காங்க அவங்க, எதுவுமே வேலைக்கு ஆக மாட்டுது, பிளான் எல்லாம் சொதப்புது, இப்போ போலீஸ் வேற தேடிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே கடுப்பில் இருக்கும்போது அப்பதான் பாக்குறாங்க நேற்று நைட்டு பார்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாப் not போட்ட அந்த வயசானவர் கூட நம்ம ஹீரோயின் உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க தெரியுமா, இன்ட்ரெஸ்டிங்கா. அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா நடந்து போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பாக்குறாங்க. ஓ இந்த அளவுக்கு போயிடுச்சு அவங்க ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காண்டாக, ஒரு பக்கம் இவங்க கையை பார்த்தா அவ்வளவுதான் குழ குழன்னு ஆயிடுச்சு. இப்போ அப்படியே கட் பண்ணா ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோ ரெடி ஆயிட்டாரு. இப்போ இந்த பொண்ணுடைய உருவத்துக்குள்ள தானே நம்ம ஹீரோ இருக்காரு. என்ன பண்றாருன்னா நம்ம ஹீரோயினோட நியூ பாய் ஃப்ரெண்டை வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் பாட்டுன்னு வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிற மாதிரி இருக்கு. டோரை ஓப்பன் பண்ணா நம்ம ஹீரோ அந்த பொண்ணுடைய உடம்புல உடம்புலாம் சதஞ்சு போய் அப்படின்னு நின்னுட்டு இருக்காரு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணா கால் போகுது யாருக்கு, நம்ம ஹீரோயினுக்கு. இப்போ எந்த உருவத்துல நம்ம ஹீரோ இருக்காரு, இந்த வயசானவருடைய உருவத்துல தான் நம்ம ஹீரோ இருக்காரு. இந்த மாதிரி நேற்று நைட்டு ஃபுல்லா உன் கூட இருந்தேன்ல காலையில வரைக்கும், எனக்கு என்னவோ உன்னை பிரிஞ்சு இருக்கவே முடியல, நான் உன்னை லவ் பண்றேன்னு நினைக்கிறேன், இங்க வர முடியுமா என் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிட நம்ம ஹீரோயினும் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வெக்ஸ் ஆகி போய் கிடக்குறாங்க. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா அவங்களும் இங்க கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம ஆள் கமுக்கமா உட்காந்துட்டு இருக்காப்புல. நம்ம ஹீரோயினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்காரு, புது காதலர் கிடைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பு இருக்குது. அதனால பொறுமையா கிட்ட வராங்க. இதுக்கப்புறம் இவர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அவ்வளவுதான், ரெண்டு பேரும் நெருங்க ஆரம்பிக்கிறாங்க, ஒன்னா வாழவும் ஆரம்பிச்சிடுறாங்க. ஜாலி பண்றதெல்லாம் பண்ணிடுறாப்புல நம்ம ஆளு. ஆனா அதுக்கப்புறம் ஒரே உறுத்தலா இருக்குது. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த பாடியை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு லவ் பண்றா, இந்த பாடியில எவ்வளவு நாள் இருக்க முடியுமோ அவ்வளவு நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு ஏகப்பட்ட ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. வாழ்க்கை ரொம்ப நல்லா போகுது. எப்ப பார்த்தாலும் ரொமான்ஸ், ஒன்னா சேர்ந்து சாப்பிட்றாங்க, சமைச்செல்லாம் கொடுக்குறாரு, வெளியிலலாம் கூட்டு போறாரு. நடுவில் வேற பாத்தீங்கன்னா இந்த பாடி ஒன்று இங்கே கொண்டு போட்டிருக்காருல, அது வேற வீட்டில் வச்சிருப்பாரு. ஸோ அதை எடுத்துன்னு போயிட்டு டிஸ்போஸ் பண்றாரு. ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நாள் அப்படியே போகுது, ஒரு ஒரு வாரம் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம ஹீரோயின் உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி முகத்தை சேடா வச்சுக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. டிவியில் என்னன்னா நியூஸ், ஒரு பொண்ணை வந்து கொலைகாரின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம், அந்த பொண்ணே இறந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா இவர் சாகடிச்ச அந்த பொண்ணுடைய உடல் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது இவர் பக்கத்துல வந்துகிட்டு சரி என்ன இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க, என்ன இவ்வளோ இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, இல்ல கொஞ்ச நாளாவே வந்து பாத்தீங்கன்னா என் கூட நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க, அதுல இந்த பொண்ணு ஒருத்தி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆடா இருக்கு, நான் தனிமையில இருந்ததுனால என்ன நடக்குதுன்னே என்னை சுற்றி புரியல. இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பேசினாரு, அவரும் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஏதோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு அதான் நான் இருக்கேன்ல, எதுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க, வா நம்ம வெளியில கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளால என்ன பண்றாருன்னா பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ ரெடி ஆகிட்டு அந்த மாத்திரைங்கள்லாம் போட்டுட்டு இவ கூட வெளியில போகலாம் என்ஜாய் பண்ணலான்னு பார்க்கும்போது பார்த்தா கையில் பேட்ச் விழுந்துருச்சு. கழுத்துலாம் ஃபுல்லாக வந்து அழுக ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப நாளாக இவர் ஹோல்ட் பண்ணியிருந்ததுனால பயங்கரமாக வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து பக்காவாக ரெடி ஆகி நம்ம ஹீரோயின் கூப்பிட்டுட்டே இருக்க இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அப்படியே பொறுமையாக வெளியில வராரு. இந்த மாதிரிலாம் ஆகும்போது இந்த மாதிரி அழுக ஆரம்பிக்கும் போது பயங்கரமாக டென்ஷன் ஏற்படும். அதனால தான் இது வரைக்குமே ஒரு நிறைய கொடூர கொலைகள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு அங்கே கொஞ்சம் போய் உட்கார நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாரு. இந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்ட்டு தயங்கி தயங்கி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது என்னங்க வளர்றீங்க, ஒரு மாதிரி பண்றீங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரு உண்மையை சொல்றாரு. ஆக்சுவலி என்னோட வயசு என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்படியே மியூசிக்லாம் வரும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கும், வயசை சொல்லி தொலைடா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு சொல்றாரு. ஐம்பத்தி நாலுலேருந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு போல இருக்குது இவர். என்னங்க விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லை இல்லை எனக்கு ஒரு கொடூரமான ஒரு சாபம் இருக்குது, அது எனக்கு வந்து என்னோட சின்ன வயசு பத்து வயசுல தான் தெரிய வந்தது. எங்கள் அம்மாவே நான் கொன்னுட்டேன், தெரியாதனமா எங்கள் அம்மாவுடைய கையை பிடிச்சேன், ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரியும் நான் கையை பிடிக்கிறவங்களோட உருவத்துக்கு நான் மாறிடுவேன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, அன்னிலேருந்து நான் கொஞ்ச நாளைக்கு எங்கள் அம்மாவாக தான் இருந்தேன், ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இவரால் ப்ராப்பராக ஒரு உடலில் இருக்க முடியாதுன்னும் ஸோ அதனால இவர் வந்து கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டே இருப்பார். அப்போ அந்த உடம்புக்கு சொந்தக்காரங்க வந்து இறந்து போயிடுவாங்க. இதெல்லாம் சொல்லும் போது நம்ம ஹீரோயின் கொஞ்சம் டென்ஷன் ஆயிராங்க. டென்ஷன் ஆயிட்டுங்க பாருங்க, என் வாழ்க்கையை இழந்து போய் ஆல்ரெடி நான் டிப்ரெஷனில் இருக்கிறேன், இப்போ நீங்கள் வேற புதுசாக இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, நீங்களாச்சும் கொஞ்சம் எனக்கு நல்ல ஒரு மைண்ட் செட்டை கொடுப்பீங்கன்னு தான் நான் அவங்க கூடவே இருந்தேன், என்னை விடுங்க நான் தனியாக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளில போகும்போது இவர் இல்லை எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. உனக்கு என் பேர் தெரியுமா, என் பேர் வந்துட்டு நான் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ வந்து உன்னை பார்க்கல அந்த பார்ல, நான் பல தடவை பார்த்துருக்கேன், பல தடவை உன் கூட பேசியிருக்கேன், இது பல வருஷங்களா நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறாரு பாருங்க. நமக்கே கதி கலங்கி போயிடும். இப்போ ஹீரோயினுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஹீரோயின் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்க, தன் பையன் இறந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக அவங்க மேலே ஈடுபாடே கிடையாது, அவர் பாட்டு போவார் அவர் பாட்டு வருவார் அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் ஒரு வாரம் பயங்கரமாக வந்து ரொமான்ஸ் பண்ணியிருக்காரு. லவ் லவ் மேக்கிங்னு சொல்லிட்டு இருந்துட்டு அவர் ஊரை விட்டு ஓடி போயிட்டு இருக்காரு இவங்கள தனியாக விட்டுட்டு. அதுதான் அவங்களோட டிப்ரெஷனுக்கு காரணம். இப்போ நீங்கள் யோசிச்சிருப்பீங்களே ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னா, நம்ம ஆளு ஹீரோ வந்து ஹீரோயினை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அந்த சமயத்துல தான் எப்படியாவது ஹீரோயின் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதுக்காக ஹீரோயினுடைய ஹஸ்பண்டையே போட்டு தள்ளிட்டு அவருடைய உடம்புல ஒரு வாரம் அவங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த உடல் வந்து அழுக ஆரம்பிச்ச உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டு இருக்காரு. அவர் வீட்டை விட்டு ஓடி போன மாதிரி செட்டப் பண்ணி வச்சுட்டு. ஸோ இதுதான் நடந்திருக்கு. பொய்யால இதை கேட்ட ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வருது. கோவம் வந்து இந்த கதைகளை நம்பல, இருந்தாலும் இதெல்லாம் ஒரு வேளை உண்மையா இருந்தா எப்படி ஒரு கோவம் வரும், வாழ்க்கையை அழிஞ்சு போயிருக்குது. கோவப்படுறாங்க, அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பக்கத்துல அந்த ஷாக் கொடுக்குற மிஷின் இருக்கு பாருங்க, அதை வச்சு இந்த ஹீரோ உடம்பு ஃபுல்லா ஷாக் கொடுக்க அவர் கீழே விழுந்து துடிக்கிறாரு பாருங்க, சாவுடா சாவு அப்படின்னு சொல்லிட்டு.
கடுப்பில் அடிக்க வரும்போது இப்போ அழுதுகிட்டே நம்ம ஹீரோயின் ரெண்டு கையை பிடிச்சிக்கிறாரு. ஆக்சுவலி அவங்க அடிக்கிறாங்க, அதை அடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ரெண்டு கையும் பிடிக்கிறாரு. அப்படி பிடிச்சா என்ன ஆகுன்றது நமக்கு தெரியும். அவ்வளோதான், ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய பிணம் மட்டும் கீழே கிடக்குது. இவரு ஹீரோயினாக மாறிட்டாரு. ஸோ அது முன்னாடி கதறி கதறி அழுதுட்டு இருக்காரு, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு லவ் பண்ண பொண்ணையே வந்து இந்த மாதிரி ஆக்கிட்டு வர்றாரு. அவ்வளோதான், வந்து பார்ல உட்கார்றாரு. வந்து உட்காந்தா அந்த பார்ல மாமா ஜூலி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க சரக்கு கொடுக்கும்போது அழுறாரு. நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும், நான் வாழ்க்கையை வெறுத்து போயிருந்தேன், ஆனால் டெய்லி எனக்கு சரக்கு கொடுத்து நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழும்போது இந்த பொண்ணு இப்படிலாம் அழமாட்டாளே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ தான் லவ் பண்ண பொண்ணையே கொல்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ செம்ம கடுப்பாகிறாரு. ஸோ பயங்கர கோவத்தில் இருக்காரு. இதுக்கு மேலே நான் வாழ போகிறது இல்லை, இப்படி வந்து உடல் விட்டு உடல் தாண்டி தான் நான் வாழணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாரு. அதனால எந்த ஒரு பாடியும் வந்து அவர் ஸ்வாப் பண்ணிக்கிறதுக்கு விரும்பல. ஸோ பெட்லேயே படுத்த படுக்கையாக கிடக்கிறாரு. அப்படியே அழுக ஆரம்பிக்குது உடம்பு, கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிக்குது. ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவருடைய உடம்பை வந்து இவர் முழுசாக அழுக விட்டதே கிடையாது. அதுக்குள்ளே வந்து பாடியை மாற்றிடுவார் இல்லையா. ஸோ முதல் முறையாக ரொம்பவே அழுகி மம்மி மாதிரி இருக்கிற நிலைமைக்கு போறாரு. ஆனால் அங்கே தான் அவருக்கு மட்டும் இல்லாமல் நமக்கும் சேர்த்து ஒரு ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் அழுக அழுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை மாதிரி ஆயிடுது, ஒரு கரு முட்டை மாதிரி ஆயிடுது. ஸோ அப்படி ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பொறுத்து அதை கிழிச்சிக்கிட்டு ஒரு கை வெளியில வருது, ஒரு வயசானவர் வெளியில வராரு. இதுதான் நம்ம படத்துடைய ஹீரோ ட்ரேவுடைய உண்மையான உருவம். ஒரு தாத்தா. இவர் சின்ன வயசுல ஆரம்பிச்சிருக்காரு, பத்து வயசுல தன்னுடைய உடம்பு சதையும் போதெல்லாம் வந்து நான் செத்து போயிடுவேன் செத்து போயிடுவேன் நினைச்சு நிறைய பேரை கொன்று தான் இந்த அளவுக்கு இத்தனை வருட காலங்களா வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா இப்பதான் அவருக்கு தெரியுது, நம்ம எதுவுமே பண்ணாம விட்டுருந்தா கூட நம்மளோட உருவம் வந்து மறுபடியும் வந்துட்டு இருக்கும் அப்படின்றது அவருக்கு தெரியாம இருந்திருக்குது. இப்பதான் அவருக்கு தெரியுது. ஸோ இப்போ ஒரு வயசான தாத்தாவா அப்படியே வெளில வந்து நிக்கிறாரு. அவ்வளவுதான், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு அழுகாது, ஏன்னா இதுதான் இவருடைய உண்மையான உடல். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்நாள் வரைக்கும் எத்தனை கொலைகள் பண்ணியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் அவருக்கு நினைவுக்கு வருது. ரொம்பவும் கில்ட்டியா அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படியே நடந்துகிட்டே அந்த குற்ற உணர்ச்சியிலேயே வந்து அவருடைய வாழ்க்கையும் கழிக்கிறாரு. ஸோ இப்படியே என்ன படம் முடியுது. எப்படி இருந்தது இந்த படம்? நல்லா இருந்ததா? வேற லெவலா? அதான் Tamil voice over channel. So இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் இந்த மாதிரி ஊர்பட்ட படங்கள் இருக்குது, இன்னுமே நிறைய படங்களும் வரப்போகுது. ஸோ அதனால this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற படம் டெய்லி உங்கள் ஃபோனை தேடி வரும். டாடா பாய்.